எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு வட்டம் சின்னஉடப்பு கிராமம் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இடம் சின்னஉடப்பு காளியம்மன் கோவில் சாவடி. நாள் இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு. மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக விரிவாக்க பணிக்காக சின்னஉடப்பு மக்களின் வீடு, மனை, விவசாய நிலம், நீர்பிடிப்பு கண்மாய், மயானம் மற்றும் கோயில் ஆகியவைகளை சட்டத்திற்கு புறம்பாக கையகப்படுத்தியதை கண்டித்து மதுரை மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் தேவேந்திரகுல வேளாளர் வாழ் மக்களின் ஊர்களில் நாட்டாமை மற்றும் காலாடி ஆகியோர் கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. முதல் தீர்மானம், சின்னஉடப்பு வாழ் மக்களின் வீடுகள் வீடுகளை இடித்து வெளியேற்ற எந்த வெளியேற்ற எந்த விதமான அறிவிப்பும், அதாவது நோட்டீஸ் கொடுக்காமல் சுமார் ஆயிரத்தி ஐநூறு போலீசார்களை கொண்டு வந்து மற்றும் இடித்து தள்ளும் வாகனங்களை கொண்டு வந்து அப்புறப்படுத்த வந்த அரசை கண்டித்து முதல் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாவது தீர்மானம், ஒன்றிய அரசின் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிலம் சரியான முறையில் இழப்பீடு வழங்க வேண்டும் என இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
கைதட்டுங்க எல்லாரும். ஒரு தீர்மானம்.
மூன்றாவது தீர்மானம், சின்னஉடப்பு கிராமத்தில் விரிவாக்க பணிக்காக தேவேந்திரர்களின் குடியிருப்பு வீடு, மனை மற்றும் விவசாய நிலைகளை இழந்தவர்களுக்கு மீள் குடியமர்வது மறு குடியமர்வு செய்து கொடுக்க வேண்டும் என மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நாலாவது தீர்மானம், சின்னஉடப்பு வாழ் சின்னஉடப்பு கிராம வாழ் மக்களின் இதற்கு முன்பு மூன்று முறை விமான நிலைய விரிவாக்க பணிக்காக இம்மக்களின் நிலங்களை இழந்துள்ளனர். தற்பொழுது நான்காவது முறையாக விவசாய நிலங்களை, வீடு மற்றும் மனைகள் ஆகியவை இழந்துள்ளன. இதுவரை ஒருவருக்கு கூட அரசு வேலை வழங்கவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலை வழங்க வேண்டும் என நான்காவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஐந்தாவது தீர்மானம், பாதிக்கப்பட்ட மக்கள் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை செல்லும் வரை அவர்களுக்கு காவல்துறையால் எந்த தொந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என ஐந்தாவது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
அரசு வந்து இடமாற்றம் செஞ்சு உத்தரவிடணும். அவங்க அன்னைக்கு ஆறாயிரம் போலீசார எந்த உத்தரவும் அவங்க மேல் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்.
தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
ஆறாவது தீர்மானம் எழுதுங்க. தீர்மானம் ஆறு எழுதுங்க. அதை.
மதுரை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக சின்ன உடப்பு கிராமத்தை சின்ன உடப்பு கிராமத்தை நிலம் எடுப்பது சம்பந்தமான போராட்ட களத்தை நீங்க எல்லாம் பார்த்தீங்க.
அந்த போராட்ட களத்தில் ஒரு கடந்த பத்து நாளுக்கெல்லாம் போராட்டம் பண்ணி மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் நாங்கள் ஸ்டே வாங்கியிருக்கோம். அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அதே பட்சத்தில் இப்போ வந்து பன்னெண்டாம் தேதி வழக்கு வருது. அதற்கு முன்பாகவே இந்த அரசுக்கு எங்களுடைய மதுரை மாவட்ட ஊர் குடும்பர்கள் காலாடிகள், அதாவது எங்கள் ஊரால் தேர்ந்தெடுக்கப்படுற காலாடிகள் தான் எங்கள் ஊரில் நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த காலாடிகள் இன்னைக்கு சாத்தூர் பதினெட்டு பெட்டி மகாஜன சங்கம் எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். நூறு காலாடிகள் இங்கே ஒன்றா ஒரே இடத்துல வந்திருக்கோம். அதில் அஞ்சு தீர்மானம் போட்டிருக்கோம். அன்னைக்கு எங்களுக்கு இருபத்தி கட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொடுக்கப்பட்டதில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பணம் கொடுத்தோன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தான் எங்களுக்கான எவிக்ஷன் நோட்டீஸே கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க ஊடகங்களே. அந்த நோட்டீஸ் கொடுப்பதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் தன்னிச்சையாக ஆயிரம் காவல்துறையினுடன் எங்களை அத்துமீறி எங்கள் நிலத்தை அபகரிக்க வந்தது சட்டவிரோதம். அவங்க மேலே அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஒன்றாவது தீர்மானம். ரெண்டாவது, மீள் குடியமர்வு பண்ணாமல் அவங்க இனிமேல் காவல்துறையினர் இங்கே வரக்கூடாது. மூணாவது வந்து இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி பதிமூணு மதிப்பீடின்படி நிலங்களை வந்து அவங்க திரும்ப வந்து மதிப்பீடு போட்டு எங்கள் நிலங்களை மதிப்பீடு போட்டு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கணும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். அதே போல் எங்களுக்கு பதினொன்றாம் தேதி வழக்கு எப்படி வந்தாலும் சரி, அடுத்து சட்ட போராட்டத்திற்கு நாங்கள் மேற்படி நாங்கள் உச்சநீதிமன்றமோ பெஞ்சுக்கோ எங்கே போகிற வரைக்கும் எங்களுக்கு கால அவகாசம் வேணும். அதற்குள் இந்த காவல்துறை இந்த மாவட்ட ஆட்சியரின் ஏவல்துறையாக இருந்து எங்களை அடக்க நினைச்சா ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் இருக்கிற ஊர் குடும்பங்கள் இன்னைக்கு வாக்குறுதி கொடுக்குறோம். எங்கள் நம்ம மகாஜன சங்கம் வாக்குறுதி கொடுக்குறோம். மிகப்பெரிய தமிழகத்தில் அரசுக்கு எதிரான போராட்டமாக புரட்சியாக மாறுங்கிறது இந்த இடத்துல தெரிவிச்சிருக்கோம். இந்த ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும். நாங்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது. உடனடியாக தமிழக அரசு இதில் தலையிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செஞ்சோம், நல்ல அதிகாரிகளை கொண்டு மறுமதிப்பீடு செஞ்சோம், எங்களுக்கான வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுக்கணும்னு ஊடகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். ராஜேமு ஜெயக்குமார், தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை மற்றும் அனைத்து ஊர் மதுரை மாவட்ட ஊர் குடும்பர்கள் காலாடிகள் வாதிரியார் வந்திருக்கோம்.
சின்ன உடப்பு மக்களுக்கு வணக்கம். நான் வந்து சாத்தூர் தேவ பதினெட்டு பட்டி தேவேந்திரகுல மகாசன சங்கத்தோட அமைப்பாளராகவும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையோட மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். ஆமாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சி ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக கொடுங்க, அந்த இதை முடிச்சிருவோம். நான் அன்னைக்கே வெற்றி விழா நீங்கள் கொண்டாடும் போதே நான் வந்து அங்கே இருந்திருக்கணும். ஆனால் நான் அண்ணன் தலைவர் வர்றதுக்கு ஒரு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் அன்னைக்கு வந்துட்டோம், வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போனோம். ஒரே ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட அழுத்தம் திருத்தமாக அன்னைக்கு நான் பதிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருந்தேன். அதான் உங்களுக்கு வேணா இந்த வெற்றி வருமா வராதா அப்படின்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். நீங்கள் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அண்ணன் ஜெயக்குமார் அந்த இடத்துல இறங்கிட்டாரு, சாத்தூர் பதினெட்டு பட்டி சங்க தலைவர் இறங்கிட்டாருன்னா நாங்கள் அங்கிருந்து வெற்றி அடையாமல் வெளியே போக மாட்டோம்னு எங்களுக்கு தெரியும்.
அப்ப அந்த வெற்றி விழாவில் நான் பேசணும், ஒரு ஒரே ஒரு கருத்தை உங்ககிட்ட முன் வைக்கணும்னு சொல்லி முதல் நாளே நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்க ஏழு நாளா போராடிக்கிட்டு இருக்கீங்க, முதல் நாளே நான் முடிவு பண்ணிட்டேன். அது ஒரு கதையாவே சொல்லிடலாம் அப்படின்னா, ஒரு தந்தை இருக்காரு, தான் வீட்டுல பெரிய விருந்து சமைக்கிறாரு, ஆடு வெட்டுறாரு, கோழி அடிக்கிறாரு, எல்லா வேலையும் பண்றாரு. விருந்து சமைச்சிட்டு என்ன சொல்றாரு, மகனே, ஒரு புத்தி தன்னுடைய மூத்த மகன் புத்திசாலியா இருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு, மகனே போடா, போய் என்னுடைய அண்ணன், என்னுடைய மாமா, என்னுடைய தங்கச்சி, இப்படி என்னுடைய உறவு முறை, என்னோட சொந்தங்களை எல்லாத்தையும் கூட்டுட்டு வா, விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மகன் வெளியே போய் என்ன செய்யறான்? அவன் புத்திசாலி இல்லையா? வெளியே போனோன்னு என்ன செஞ்சான்? ஐயையோ என் வீடு தீப்பிடித்து எரிகிறது, ஐயையோ என் வீடு தீப்பிடித்து எரிகிறது. என்ன சொல்றான்? என் வீடு தீப்பிடித்து எரியுதியா, தீப்பிடித்து எரியுதான்னு தெருவுல ஓடுறான். ஓடிட்டு திரும்ப வந்தா ஒரே பத்தே பத்து பேர் மட்டும்தான் வீட்டுல இருந்து வெளியே வரான். வாங்க என் வீட்டிற்கு வாருங்கள் சகோதரர்களே, என் வீட்டுக்கு வாங்க அத்தமார்களேன்னு கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து அங்க விருந்து நடக்குது, அவங்க நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த வந்த ஜனம் போயிருது. அப்ப தன்னுடைய தந்தை தன்னுடைய மகன்கிட்ட கேட்கிறாரு, ஏப்பா இன்னும் உடன் பிறந்த என் அத்தை, உன் அத்தையானா என் தங்கச்சி வரல, என் பெரியம்மா வரல, என்னோட தங்கச்சி வரல, என் மாமா வரல, என் சொந்தக்காரன் எவனையும் காணுமே, நீ என்னப்பா பண்ணேன்னு கேட்கிறாரு. அப்ப தந்தையே, நாம் இவங்க வந்தவங்க வந்து உன்னுடைய உறவுக்காக, உன்னுடைய சோத்துக்காக, உன்னுடைய சுகத்துக்காக, உன்னுடைய சொத்துக்காகவோ வரல. இவங்க வந்தது உன் வீட்டுல தீ எரியுதுன்னு அணைக்க வந்தவங்க. அந்த அணைக்க வந்தவன் தான் எனக்கு சொந்தக்காரன், நீங்க இல்ல, மத்தவன் இல்ல எனக்கு. அப்ப என் வீட்டுல உணவு அருந்தணும்னு நினைக்கிறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கணும்னா என் வீட்டுல தீ எரியும் போது அவன் தண்ணீரை கொண்டுட்டு ஓடி வந்திருக்கணும். சரிதானே? இன்னைக்கு வரலாம், ஆயிரம் பேர் வரலாம். சின்ன உடைப்பை காப்பாற்றுனது நாங்க தான், நாளைக்கு சின்ன உடைப்பை நாங்க பண்ண போறோம்னு சொல்றது. அதை அந்த சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கு நான் இப்போ சொல்லிக்கிறது என்னன்னா, உன் வீட்டுல தீ எரியும் போது எவன் அணைக்க வந்தானோ அவன் தான் உன் வீட்டுல விருந்துன்னா தகுதியானவன். அந்த தகுதியே அவனுக்கு தான் இருக்குன்றான். அப்ப நீங்க அதை யோசிச்சு எப்பவும் அந்த ஒரு இதோட இருங்க அப்படின்ற கதையை நான் அன்னைக்கே பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். அப்புறம் வந்து சிலத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன். இந்த சபையில நான் பதிவு பண்றதுல பெருமை பெருமைப்படுறேன். அதே மாதிரி நம்ம சின்ன உடைப்பு கிராமத்திற்காக சாத்தூர் பதினெட்டு பட்டி சங்கம் மூர்த்தி மேல வந்து அமைச்சர் மூர்த்தி மேல வந்து நம்ம நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சருக்கு மனு கொடுத்துருக்கோம், துணை முதலமைச்சருக்கு மனு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி அதோட நகல் எல்லாருக்குமே அனுப்பியிருக்கோம். சில சில விஷயங்களை அரசியலா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான வேலையை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இருக்கன்குடி மேட்ரு, இருக்கன்குடி மேட்டர்லாம் அண்ணன் இல்லைன்னா அதை எங்களால் முடிச்சிருக்கவே முடியாது. நீங்க யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க, அதுக்கான மனுவும் அங்கே போயிருக்கு. இப்போ நாங்கள் எங்கள் சங்கத்து சார்பாக சாத்தூர் பதினெட்டு பட்டி வேளாளர் மகாஜன சங்கத்து சார்பாக அனுப்பியாச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு கிராம நாட்டாமையிலும் அதோட இது நகல் கேட்டாலும் நாங்கள் அனுப்புகிறோம். அதை வந்து தங்க தங்களுடைய லெட்டர் பேட்லையோ எதுலையோ பண்ணி நீங்கள் வந்து இது ஒரு பரவலாக முதலமைச்சருக்காகி இதை பரவலாக தெரியப்படுத்தணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறோம். சரிங்களா? நன்றி சொல்ல வேணாம் இல்லை? ஆமாம் ஆமாம், இதை மட்டும் பதியணும்னு நினச்சேன். நன்றி.